எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் இவங்க வாக்குகள் வந்து வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க காரைக்குடி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காரைக்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு முறை சுதந்திரம் பெற்றதற்கு முன் இந்த இடத்துல எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்ல இந்திய தேசிய காங்கிரஸ் தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்ற வாக்குல இந்த இடத்துல மூணு தடவை வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. த சுவேந்திரா பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாஜகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும் இந்த இடத்துல தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல காரைக்குடி தொகுதியில பதினாறு முறை எலெக்ஷன்ல ஐந்து முறை இந்திய தேசிய காங்கிரசும், மூன்று முறை திமுகவும், நான்கு முறை அதிமுகவும், இரண்டு முறை த சுவேந்திரா பார்ட்டியும், ஒரு முறை வந்து பாஜகவும், ஒரு முறை வந்து இந்திய தேசிய தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காரைக்குடி தொகுதி சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம கரண்ட கடந்த இரண்டு தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இரண்டு தேர்தல்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்திய தேசிய காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் கே ஆர் ராமசாமி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு நான் தொண்ணூத்தி மூணாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வாக்குகளும் நாற்பத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா கற்பகம் இளங்கோ அப்படிங்கிறவங்க போட்டிட்டு எழுபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு வாக்குகளும் முப்பத்தி ஏழு புள்ளி எண்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல மதிமுக கொடுத்திருக்காங்க. செவந்தி எப்பன் எஸ் செவந்தி எப்பன் அப்படிங்கிறத போட்டிட்டு பதினாலாயிரத்தி பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த எஸ் பரிமளம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினா ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தல் பார்த்துருவோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் எஸ் மகு மண்குடி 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 அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தாறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா சார்பில் ஹெச் ராஜா அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் இருபத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு குறைவான வாக்குகளை பெற்று தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல துரைமாணிக்கம் அப்படிங்கிறத போட்டிட்டு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளும் பதினொன்று புள்ளி முப்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க.
மூணாம் இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் த தர்புகி வி பாண்டி அப்படிங்கிறவர் போட்டிட்டு பதினோ இருபத்தொன்னு புள்ளி முப்பது பர்சன்ட் வாக்குகள் இந்த இடத்துல வாங்கியிருக்காரு. மிகப்பெரிய அளவில் வாக்குகள் அந்த இடத்துல வாங்கி எச் ராஜா அவர்கள் பாரதிய ஜனதா, அதாவது அதிமுக கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதா மிகப்பெரிய தோல்வி தலைவனத்துக்கு இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இருந்த தர்புகி வி பாண்டி அவர்கள் தான் காரணம்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் தோல்வியை தழுவியிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. அடுத்து நம்ம காரைக்குடி காரைக்குடி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இரண்டு மக்களவை தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. கார்த்தி பி சிதம்பரம் அவர்கள் போட்டியிட்டு நு ஒரு லட்சத்தி இருநூத்தி நாற்பத்தொன்பது நாற்பத்தொன்பது வாக்குகளும் நாற்பத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தொன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் எச் ராஜா மறுபடியும் போட்டிட்டு போட்டிட்டு இருக்காரு. முப்பத்தி மூணாயிரத்தி நானூறு வாக்குகளும் பதினஞ்சு புள்ளி எண்பத்தாறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு மூ ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் சக்தி பிரியா அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு பதினஞ்சாயிரத்தி பன்னெண்டு வாக்குகளும் ஏழு புள்ளி ஒன்று மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல எச் ராஜா அவர்கள் எகெயின்ஸ்ட் தோல்விக்கு காரணமாக இருந்ததும் அந்த அந்த வி பாண்டி அவர்கள் தான். அவர் இண்டிபெண்ட் கேண்டிடேட் இன்னும் பதினொன்று புள்ளி முப்பது சதவீத வாக்குகள் இந்த இடத்துல வாங்கியிருக்காரு. ஸோ அதனாலேயே இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகள் பிரிந்து போயிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மீண்டும் வெற்றி பெற்றிருக்காங்க அதிமுக கூட்டணியில் இருந்தீங்க. அதே கார்த்தி பி சிதம்பரம் அவர்கள் போட்டியிட்டு எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி பதினோரு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் ஏ சேவியர் தாஸ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகளும் பதினாலு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பாரதிய ஜனதாக்கு இந்த இடத்துல ஒதுக்கியிருக்காங்க. டி தேவேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி மூணு வாக்குகளும் பதினெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எழிலரசி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு இருபத்தெட்டாயிரத்தி நாற்பத்தாறு வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி நாற்பத்தாறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காரைக்குடி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். நம்ம நாலு தேர்தல் நிலவரங்களில் அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தேழு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினஞ்சு புள்ளி எண்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாலு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் சரிஞ்ச நிலையில வந்து அதிமுக தென்படுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினோட வளர்ச்சி காரணமாக இந்த இடத்துல அதிமுக மிகப்பெரிய அளவில் தோல்விகளை சந்திச்சுட்டு வராங்க. ஸோ இந்த எலெக்ஷன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பின்வரும் பார்க்கலாம். அடுத்து அதிமுக திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ஏழு சதவீதம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தொன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி நாலு புள்ளி பதினோரு சதவீதம் இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. வெற்றி பெறும் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க.
ஸோ அந்த வகையில் இது இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட கோட்டையாக இருக்க காரணத்தினால இந்த இடத்துல திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் வலு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. ஸோ வரப்போகும் தேர்தலில் எப்படியெல்லாம் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு ஏழு ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினொன்று புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டு புள்ளி நாற்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வந்து தோராயமா பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காரைக்குடி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்கள் அங்க ரெண்டு மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு வாக்காளர்கள் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஆண்களும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் ஒரு நாற்பத்தாறு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பதினெட்டு வயசுல இருந்து ஏழு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்க யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி முப்பது ஆண்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூத்தி தொண்ணூத்தி மூணு பெண்களும் இந்த இதுல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு மேல இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு ஆண்களும் அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்து பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு ஆண்களும் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து காரைக்குடி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருந்துன்னு பார்த்துருவோம். கடந்த எட்டு தேர்தல்களை நம்ம வாக்குப்பதிவு சதவீதங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபது புள்ளி இருபது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தி மூணு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுப ஐம்பத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தி மூணு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி நாலு புள்ளி நாற்பது பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபது புள்ளி முப்பது பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபது புள்ளி பத்து பர்சன்டேஜும் வாக்குகள் வாங்கி இந்த இடத்துல ஒரு குறைவான வாக்குகள் பதிவாகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா கீழே தென் மாவட்டங்கள் போக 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 வாக்காளர்களோட விகிதம் மிகப்பெரிய லெவலில் ட்ராபேக் இருக்கு. ஸோ இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நேஷனல் பார்ட்டிஸ் தான் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ரூலாக இருக்குது. ஸோ தமிழர்கள் எப்படி வந்து தமிழ்நாட்டுக்காரங்க போ இது பண்ணுறாங்கன்னு தெரியல. So election commission of India இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து அதை வந்து ரெட்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காரைக்குடியில் எழுபத்தொன்று புள்ளி அறுபது சதவீத வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை எப்படி வந்து இந்த மக்கள் நூறாக பண்ண போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நூறாக பண்ணணும் மக்களை, அதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்தியா மக்களாட்சிங்கிறது நம்மளா அதை தேர்ந்தெடுக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் தான் வந்து ஆராய்ஞ்சு யார் எந்த வே எந்த உண்மையான வேட்பாளருக்கு நம்ம வாக்களிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திக்கணும். அடுத்து காரைக்குடி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது முக்கியமான கட்டம் பொ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இந்திய தேசிய காங்கிரஸோட கோட்டை அப்படிங்கிற காரணத்தினால முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தொரு சதவீதமும் எண்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு திமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் மிகப்பெரிய அளவுல வலு சேர்த்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிற இந்திய நேஷனல் காங்கிரஸ்க்கு இந்த வாக்குகள் வந்து வெற்றி பெறும் வாக்குகள் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து திமுக கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க, அதை எப்படி வந்து வெற்றி பெற வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸோட கை வந்து மிகப்பெரிய அளவுல ஓங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரான டி டி தினகரன் அவர்களால் மிகப்பெரிய அளவுல வாக்கு சரிவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அது இந்த தடவையும் ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பாஜக கூட்டணியிலிருந்து கொஞ்சம் விலகிட்டாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல வாக்குகள் மிகப்பெரிய அளவுல ட்ராபேக் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க எல்லாம் இல்லாத காரணத்தினால இருபத்தொன்பது புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும் அறுபத்தாறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்ம மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி வாங்க, ஏன்னா இபிஎஸ் பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவரு மேற்கு வட மாவட்டம், வட வடக்கு மேற்கு அப்புறம் கிழக்கு மாவட்டங்களை தான் ஃபுல் பிளாஷ்டாக அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ then மாவட்டங்கள் வந்து கொஞ்சம், ஏன்னா அந்த தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்களோட கையில விட்டு எப்பயோ போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அது போயிடுச்சு. ஸோ அது இபிஎஸ் அவர்கள் எப்படி கேரி ஓவர் பண்ணிட்டு இதுக்கு மேலே வந்து எப்படி தென் மாவட்டங்களை அவர் வளர்த்த போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா வெற்றி பெறுவதற்கு தென் மாவட்டங்கள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக உணர்ந்திருப்பாரு. ஸோ அங்கே இருக்கிற கட்சிக்காரங்களை எப்படி யோசிச்சு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் சரி, இப்படி இந்த நிலைமையே தொடர்ந்தால் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறுவது இந்த இடத்துல மிகப்பெரிய கஷ்டமா இருக்க போகுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்க்கலாம். நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பதினாறு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும் முப்பத்தி ஏழு புள்ளி முப்பது முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல வாக்கு வங்கியை அவங்க வச்சிருக்காங்க. ஸோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டியிடுறதுக்கு தான் அவங்க எப்பயுமே விரும்புறாங்க. ஸோ அந்த வகையில இந்த தொகுதியில ஒரு அதிகமான வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால உண்மையா இருக்கு. ஸோ சீமான் அவர்களோட கொள்கையை எப்படி வந்து பின்பற்றி எப்படி வந்து வாக்குகளை சேகரிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பதிமூணு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதமும் முப்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தோரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள் அவர் இன்னும் குறிவைக்காத காரணத்தினால கண்டிப்பா தென் மாவட்டங்கள் வந்து தென் தென் மொத்தத்துல அவரோட ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, நியூ கமர்ஸ்க்கு welcome பண்றதுக்கு நிறைய கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, வாக்காளர்கள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பதிமூணு புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகள் மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து விஜய் அவர்களோட கட்சிக்கு இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் எப்படி வந்து இங்கே வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த தொகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸோட கையில் இருக்கு. ஸோ காங்கிரஸ் அவங்க இணைவாங்களா இல்லையாங்கிறது ஒரு காசிப்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் உண்மையாகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் யங்ஸ்டர்ஸை நம்பி தான் அந்த தமிழ்நாட்டு மக்களை நம்பி விஜய் அவர்கள் கட்சி கட்சியை வந்து நல்லா பில்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ சில பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து கொஞ்சம் எல்லாம் ஓஞ்சி வந்திருக்காரு. கண்டிப்பாக வெற்றி பெறும் நோக்கில் அவர் போராடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா இருபத்தொன்பது புள்ளி எழுபத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இங்க என்டிஏ சார்பில் என்டிஏக்கு இருக்கிற வாக்குகளை விட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஒரு பதினோரு பர்சன்ட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியில பெற்றிருக்காங்க. ஸோ இந்த வாக்குகளே வந்து அதிமுகவோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ இந்த இடத்துல பாமகவுக்கு அந்த தேமுதிக அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ்க்கெல்லாம் வாய்ப்புகள் மிக அளவில் குறைவு குறைவா இருந்தாலும் அதை எப்படி வந்து அதிமுக கூட்டணி கைப்பற்ற போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இங்க கூட்டணிகள் பலு சேர்ந்தாலும் அதிமுகவால் வெற்றி பெறுவதுங்கிறது மிகப்பெரிய அளவுல அரிதாக ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் அவங்களோட மிகப்பெரிய அளவில் கூட்டணியில் இருக்க காரணத்தினால சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று பல கட்சிகள் வந்து மதிமுக போன்ற கட்சிகள் வந்து இந்த இடத்துல பல கட்சிகள் வந்து இவங்களோட ஒன்றிணைந்த காரணத்தினால கண்டிப்பா திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தொரு சதவீத வாக்குகள் மேல வாங்கி அவங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி வந்து அவரு திமுக கூட்டணி எப்படி வந்து வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி ஒரு வலு சேர்க்கும் தொகுதியாக தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில திமுக கூட்டணி இதை இந்திய நேஷனல் காங்கிரஸ்க்கு தான் கண்டிப்பா ஒதுக்குவாங்க. ஏன்னா அவங்க இங்க பல தடவை வெற்றி பெற்று இந்த இடத்துல வந்து இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதெல்லாம் எப்படி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பதினாறு புள்ளி எழுபத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிடுற பா நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிறதுங்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி எங்கேயுமே விவாதிக்கல. ஸோ இந்த கூட்டணிகள் இங்கே நாங்கள் சேர போகிறோம், இது நாங்கள் பண்ண போகிறோன்னு ஒரு காசிப் கூட வரல. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ திமுக கூட்டணியில் கண்டிப்பாக அவர் இணைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. அதிமுக கூட்டணியில் இணைவார் அப்படிங்கிறதே கொஞ்சம் டவுட் தான். ஸோ அந்த வகையில் தனிச்சு தான் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பதினாறு புள்ளி எழுபத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியிடுறவங்க தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வாய்ப்புகள் அரிதாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரமாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யங்ஸ்டர்ஸை நம்பி தான் அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் கால் ஊன்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸோட பர்சன்டேஜும் மிகப்பெரிய அளவில் இருக்க காரணத்தினால பதிமூணு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒருவேளை இங்க இருக்கிற கூட்டணிகளோட அவங்க இணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா அதிமுகவோட இணைந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கும் வலு சேர்க்கும், அதிமுக வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ விஜய் அவர்களோட ஸ்டாண்ட் பை எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா இப்போ வரைக்கும் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் வெளியே வந்து நான் அந்த கூட்டணியில சேர்றேன், இப்படி பண்றேன், அப்படி பண்றேன்னு எதுவுமே சொல்ல, அவரோட கொள்கையை நான் தனிச்சு போட்டிட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற சீமான் அவர்களோட நிலைப்பாடு மாதிரியே இருக்கு.
கூட்டணி கட்சியில வரவேற்க தயாரா சீமான் அவர்கள் கூட கூட்டணி கட்சிகளை பற்றி சொல்லலை. ஸோ விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணி கட்சிகளை பற்றி விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கூட்டணிகளோட சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ வரப்போகும் காலங்கள் எப்படியெல்லாம் இருக்கு, ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு எப்படி பார்க்க போகிறோம், விஜய் எப்படி வந்து அதை கையாள போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் விஜய் அவர்களுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் சவாலாக இருக்கும்.
எல்லாருக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க மக்களே. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி தேர்தல்களும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்த்த பார்த்த தொகுதி பார்த்து பார்த்துட்டோம். அதனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு கமெண்ட் இருந்தால் நம்மளுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.